அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கல்கி மற்றும் சில நூல்களில் என்னுடைய பற்றி வெளியான சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள மகிழ்கிறேன். இது வந்து இந்தியாடுடே வந்தபோது அதில் வந்து என்னுடைய நூல் அறிமுகம் கொடுத்துருந்தாங்க. சாதனை அரசிகள் தமிழில் இந்தியாடுடே வந்துச்சு. அதில் வந்து நூல் அறிமுகம் அது கொடுத்துருந்தாங்க. பெண்கள் சாதிக்கும் போது சொல்வதற்கு நிறைய கதைகள் உருவாகின்றன. அப்படிப்பட்ட சாதனை அரசிகளின் கதைகளை தொகுத்திருக்கிறார் தேனம்மைலெக்ஷ்மணன். வெறும் வர்த்தக சாதனையாளர்களை மட்டும் தொகுக்கவில்லை, சமூகத்தின் கீழ்மட்டத்திலிருந்து மேல் நோக்கி எழுந்த பலரையும் தொகுத்திருக்கிறார்னு. இது மட்டும் இல்லாமல் ரஜினியை பற்றி நான் சொன்ன ஒரு க ரஜினி ஸ்பெஷலில் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தேன், அதுவும் வெளியாக இருந்தது. அடுத்தது தினகரன் வசந்தத்தில் தினகரன் பேப்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் இப்போ கூட என்னுடைய புத்தகங்கள் செட்டிநாடு பெண்களின் கதைகள் புத்தகங்கள் பற்றிய விமர்சனம் வந்திருந்துச்சு. அதில் வந்து தாய்மொழி பற்றி ஒரு கருத்து கேட்டிருந்தாங்க, முகநூலில் சில கருத்து பூக்கள்னு. அதில் வந்து தாய்மொழியில் முதலில் கவனம் கொள்ள வேண்டியது எழுத்துப்பிழை. விளம்பர பலகைகளை பார்த்தாலே எரிச்சல் வருகிறது. எண்பது சதவீதம் எழுத்துப்பிழைகளோடு இருக்கின்றன. பள்ளி குழந்தைகளுக்கும் கல்லூரி மாணவருக்கும் கூட முதலில் மொழியை பிழையில்லாமல் உச்சரிக்கவும் எழுதவும் கற்றுத்தர வேண்டும். இலக்கிய பிழைகள் எல்லாமே இலக்கண பிழைகளாலே வருகின்றன. ஆங்கில கலப்பு தவிர்க்க இயலாக இயலாததாகிவிட்டதுன்னு போட்டிருக்கேன். நம்மளே நிறைய விஷயங்கள் ஆங்கிலத்தை சேர்த்து சேர்த்து எழுதுகிறோம். இது கல்கியோட கல்கியில் தான் என்னோட முதல் கவிதை வந்துச்சு, அந்த கிராம திருவிழான்னு. அதுக்கப்புறம் கல்கி கவிதை கஃபேல இப்போ ஒரு ரெண்டா அது ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பன்னெண்டு பதிமூணுலாம் வந்திருக்குது நாலு கவிதைகள். கல்கியில் எழுதுனது ரொம்ப ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருந்துச்சு. கவிதைகளை முதல்ல வந்து வாண்டுகள், அது வந்து மெழுகின் முணுமுணுப்பு. சட்டென்று மின்சாரம் செல்லும் வேளைகளில் ஒளியூட்டப்படுகிறது ஒற்றை மெழுகுவர்த்தி. அதன் நடனத்தை சுற்றி அமரும் அனைவரும் நகரும் போர்ட்ரேட்டுகளாய். தங்க நிற இசையில் பொங்கி வழிகின்றன பழங்கதைகளும் சிரிப்பும். இருளில் உயிர் பெறுகிறது நிழல்களைப் போல ஒளிந்திருந்த ஆசைகளும். ஓங்கி குரல் எடுத்து அம்மா சொல்லும் ஸ்லோகங்களும் பாடல்களும் உற்ற துணையாய் வருடி கைவிரல்களில் கொக்கும் கிளியும் நாயும் சுவற்றில் நிழல் பென்சில் ஓவியமாய் வரைந்து பயிலும்போது உயிர் பெற்ற மின்விசிறி ஓங்காரமாய் வீசி அணைக்கிறது மெழுகை. ஒளியை தவித்து அங்குமிங்கும் ஓடி இருளில் விழுகிறது மெழுகு மீனுக்கென்ற முணுமுணுப்போடு. மீண்டும் பிரித்து தத்தமது வேலைகளில் புகுந்து அனைவரும் புகுந்து கொள்ள பகிர்ந்த சந்தோஷம் எல்லாம் துரத்தப்பட்ட கனவாய் அதன் புகையைப் போல மிதந்து வெளியேறுகிறது. ஒரு மெழுகுவர்த்தி நம்ம ஏற்றுறோம். அப்போ இப்போ தான் இன்வெர்டர் வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மெழுகுவர்த்தி ஏற்றும் போது நம்ம அப்போ தனிமையாக குடும்பத்தோடு எப்படி எல்லோரும் என்ஜாய் பண்ணி பேசிகிட்டு இருப்போன்றது எழுதின கவிதை அது. இன்னொன்று வந்து மீன்கள். ஒன்றும் அறியாத பூனைக்குட்டியாய் அமர்ந்திருந்தாய், உன் கண்களிலிருந்து மீன்கள் துள்ளியதை உணராமல் அப்படின்னு. இன்னொன்று வந்து இரவு. நதி வட்ட பனையோலை தடுக்குகளாய் முடைகிறது அலையை. மரம் கலைத்து கலைத்து சீட்டுக்கட்டுகளாய் வீசுகிறது இலையை. வானம் நதிக்குள் வெள்ளிக்கிணமாய் கவிழ்கிறது கவிழ்கிறது பால் நிலவை. சில்வண்டுகள் ஒளிந்திருந்து சுரண்டி கொண்டிருக்கின்றன இரவை. கோட்டான்கள் ஹை டெசிபல்களில் அதிரடிக்கிறது நெலி நெலி கோலங்களாய் குளத்தை.
துருவன் நுண்ணோக்கி கொண்டிருக்கிறான் தினம் புரளும் பூமியை. இது ஒரு கவிதை. அடுத்தது வந்து கோதுதல், ரொம்ப பிடிச்ச கவிதை இது. தாத்தா பற்றியது. தாத்தா இறந்த பிறகு வரக்கூடிய நினைவில், ஒரு துக்கம் வரும்போது, ஒரு சோகத்தை விழுகும் விழுங்கும்போது, ஒரு கோபத்திலிருந்து விடுபட, ஒரு துக்கத்தை வெளியேற்ற தேவையாய் இருக்கிறது தலை கோதுதல். தாத்தாவின் முடியடர்ந்த மார்பில் படுத்தபடி கதை கேட்டு உச்சுக்கொட்டி முகம் பார்த்து மல்லாந்திருக்க தலை கோதும் அவர் கைக்குள் சுருண்டு வருகிறது மந்திரக்கோலால் தொட்டது போல் தூக்கம். நல்லெண்ணெயும் சீயக்காயும் தாத்தாவின் தலைப்பக்கம் தொட்டு வைத்து திரும்பும்போது துக்கம் கோதுகிறது தொண்டையை கேவலாய் வெளிப்பட்டு. தங்கம் உரசி நாவிலிட்டு பெயரிட்டு அள்ளி கொண்டவர் திரும்ப போவதில்லை எத்தனை முறை கூவினாலும் பயணப்பட்டு கொண்டிருந்தார் பச்சை பச்சை ஓலையில். அலமாரி லாக்கரை திறக்கும் போதெல்லாம் மறைந்த தாத்தா சந்தன பாக்கெட்டுகளோடு வார்த்தைகளால் கோதியபடி இருந்தார் பாதுகாத்து வைத்திருந்த பழைய கடிதங்களில். நன்றி.